పాలయ పాలి పరిపాలయ పరమేశి కమలాలయ శ్రీదేవి కురిపించవే కరుణాంబురాశి. జతులతో ప్రాణమే నాట్యం చేసే గతులతో.
ஏறுமே மரமா சரிசமமா நடக்கிற கோட்டை ஸ்பீடு கூடுமே.
Tiger
பொறுமையா இருப்பேன், இனிமையா இருப்பேன், கருணையா இருப்பேன் அப்படின்னு போட்டி போட்டு நீங்க வீட்டுக்குள்ள எல்லாரும் நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டு வந்து தினமும் இதே போல இருந்தீங்கன்னா உங்க வீடே என்ன ஆயிடும் அப்படின்னா சொர்க்கமாயிடும்.
மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் ஒண்ணு.
இந்த கூட்டம் என்ன என்ன செய்யும்? ஆ? என்ன செய்யும்? வா வா.
டான்ஸ் பண்ணலாமா? நானே தோழா.
ஒரு நிமிஷம், என்ன சொன்ன? கேம்பெயினா? என் காதுல ஷாம்பெயின் கேட்டது. அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, மப்ல ஒரு மாதிரி கேட்கும். கரெக்டா கேளு. Okay, one one two three four.
காஞ்சி ஒண்ணு கட்டுமே.
மலைத்தொழி மலைத்தொழி மண்ணில் சங்கமம், உயிர்த்தொழி உயிர்த்தொழி வானில் சங்கமம், உடல் போல் நாவு எல்லாம் காலையில் சங்கமம்.
எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க, நல்லா கை தட்டி பாருங்க.
நாயை வளர்க்கல, நாயை வளர்த்திருந்தா அது கடைசி வரைக்கும் என் கூட இருந்திருக்கும் கிழவி, கடைசி வரைக்கும் என் கூட இருந்திருக்கும். ஏன் நீ உன் புருஷன் முன்னாடி போறியா? போக முடியாது. ஏன்னா உன் புருஷன் முன்னாடி போயிட்டான்.
ஜாலி பண்ணுடு. ஜோரா கை தட்டலாமா? வலைய விரிச்சு வீசு, மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலனா. வலைய விரிச்சு வீசு, மாட்டுறது மாட்டோம், எதுவும் கிடைக்கலனா. டிக்டாக் நண்பர்களே, கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்தலாமே. தம்பி கவா, எதுவும் கிடைக்கலனா. வலைய விரிச்சு வீசு. படி.
கண்மணி அன்போடு காதலன் நான் பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொஞ்சுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான்.
அமெரிக்க தொழிலதிபர்னு போனியே நீ, அவன் கடைசியில அங்க கக்கூஸ் கழுவிக்கிட்டு இருக்கிறாண்டி.
உன்னை நினைக்க விரும்புகிறேன், நீ விடவில்லை. உன்னை மறக்க விரும்புகிறேன், அதுவும் முடியவில்லை. கல்லை
ராதை மனதில் ராதை மனதில் என்ன ரகசியம்?
கண் ரெண்டும் மணியடிக்க கண்ணா.
குத்திக்கினே உன்னோட பேர வழியில குச்சேண்டி டென் தௌசண்ட் வீர பச்சை.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போராடுது. பொழுதாகி போச்சு, விளக்கேத்தியாச்சு, பொன்மானே ஒன்ன.
செய்யப்படுகிறார். கையை பின்னாடி வைங்க. ஆ, முடிஞ்சு. யாருக்கு பரிசு கொடுக்கறது சொல்லுங்க.
ரெடி.
இந்த விளையாட்டு முடிந்தவுடன் பதினைந்து வயசுக்கு மேல் பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட சிறுமிகளுக்கு, அதாவது கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க, அவங்களுக்கு வந்து இந்த பானையில பந்து போடுறது. இந்த இதை பார்த்துங்க. இந்த விளையாட்டு போட்டி உங்களுக்கு இருக்கு. இது முடிந்தவுடன் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பொறுக்கு போட்டியில செலக்ட் ஆனவங்க எங்க இருக்காங்க? பொறுக்கு போட்டியா? மொத்தம் எத்தனை பேரு?
நின்று பொறுமையா போடலாம், டைம் இருக்குல்ல.
ஃபைனலுக்கு மட்டும் கொஞ்சம் பால் அதிகமா கொடுங்க.
இதே போட்டி.
சரி, சிறுமியர்கள் வந்து திருமண பக்கத்துல வந்துருங்கம்மா. போட்டியில கலந்து கொள்ளக்கூடிய சிறுமியர்கள் இங்க வந்து.
கொஞ்சம் ஈஸியா இருக்கும் ஆர்கனைஸ் பண்ண. போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய சிறுமிகள் வாங்கம்மா. போட்டியில் கலந்து கொள்ளக்கூடிய சிறுமியர்கள்
பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசுக்குள்ள உட்பட்ட சிறுமிகள், கல்யாணம் பண்ணிக்காத சிறுமிகள் வாங்க.
பதினைந்துல இருந்து
விளையாட்டு முடிந்தவுடன் ஆண்களுக்கான பேப்பர் கப் சுமக்கும் போட்டி, அது சொல்லி காட்டுவாங்க. ஆண்களுக்கான பேப்பர் கப்பு.
இப்பொழுது
அந்த வகையில சொல்லுங்க.
போ, போ, போ. அதாவது வாழைப்பழத்தை சாப்பிட்டு வெறும் வயிறுல வரணும். நடுவர் தெரியல, அது யார் சீக்கிரம் கூட்டு பாருங்க. நடுவர்
நல்லா தெரிஞ்சுங்க, வாழைப்பழத்தை சாப்பிட்டு
பேரை சொல்லி வந்துருங்க. வெறும் சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சாப்பிடு, அவசரம் இல்லை, அவசரம் இல்லை. வாயில் வாழைப்பழம் இருக்கக்கூடாது, வாயில வாழைப்பழம் இருக்கக்கூடாது.
யார் வாங்க இருந்துச்சுன்னா அவங்களை அமைப்பு பண்ணிருங்க.
வா வாய் திறந்து பாத்துக்கோங்க, வாழைப்பழம் இருக்கக்கூடாது.
யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு?
வந்துட்டாங்களா?
செகண்ட் தேர்டு வாங்க. விளையாட்டில் கலந்து
யாரையும் பார்க்காதீங்க, நீங்க பார்த்து பூமி பாருங்க. நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. அப்படி கேளுங்க, அப்பதான் பசங்க உற்சாகமா இருக்கும். ஆ கேளுங்க, நல்லா கேளுங்க. வாங்க.
தற்போது மிக சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. சரியான முறையில், அதாவது யாரும் விழா கொண்ட கலாச்சாரம் என்று சொல்வார்கள், யாரும் விட்டுக் கொடுக்காமல் சரியான கடும் போட்டியாக நடைபெற்று வருகிறது.
ஒரு தம்பி தம்பி இங்க எடுத்தான்.
சிறுவர்களை ஜெயிச்சவங்க அந்த அந்த அவாய்ட் பண்ணிருங்க.
அப்படியே ஓரமா உட்கார வைப்பா.
ஆஹ் நடுவர்கள் கொஞ்சம் கவனமா இருங்க.
கைதட்டு, கைதட்டு, கைதட்டுங்க, கைதட்டுங்க.
நல்லா கைதட்ட பார்வையாளர்கள் போட்டியாளர்கள் கொஞ்சம் கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஓரமா உட்கார வைப்பா.
இந்த பாருங்க, இங்க வந்து
அப்படியே ஓரமா உட்கார வைப்பா. ஓரமா உட்காரு. மத்தவங்க தம்பி காமிக்கலாம்.
பல்டியை பாருங்க, சரியான பல்டி. அங்க ஒரு அங்கேயே உருண்டுட்டு இருக்கான். இங்க வர்ற மாதிரி தெரியல, அங்கேயே உருண்டான். ஆஹ் தேவையில்லாத.